இன்று தொடங்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் பல்வேறு மசோதாக்களை தாக்கல் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் பல்வேறு அனல் பறக்கும் பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவெடுத்துள்ளன. பிரதமர் மோடியின் அமைச்சரவை விரிவாக்கத்திற்கு பிறகு நடைபெறும் இந்த முதல் கூட்டத்தொடர் டிசம்பர் 23ஆம் தேதி வரை நடைபெறும். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி ஆகியோரின் பிறந்த நாளை அரசு சார்பில் கொண்டாடாமல் புறக்கணித்தது, முல்லை பெரியாறு மற்றும் காவிரி பிரச்சினைகளை இந்த கூட்டத்தொடரில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவு செய்துள்ளன. முக்கிய மசோதாக்களை கூட்டத்தொடரில் நிறைவேற்ற வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது.
नहीं, हमने तो कल स्पीकर को डिटेल एक 12 पॉइंट्स दिए थे, जिसमें से ब्लैक मनी का इश्यू है और ड्रॉट के बारे में है, फ्लड और साइक्लोन के बारे में और अट्रॉसिटीज के बारे में और प्राइस राइजेस जो एसेंशियल कमोडिटीज के प्राइसेस उसके बारे में।
இந்நிலையில் பொருளாதார வளர்ச்சிக்கான பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றிட அரசு உறுதியுடன் உள்ளது. காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீட்டை அதிகரிக்கும் மசோதா மீண்டும் தாக்கல் செய்யப்படுகிறது. மேலும் பொருட்கள் மற்றும் சேவை வரி சட்டம் தொடர்பான மசோதா, நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு தொடர்பான மசோதா உட்பட 39 மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது.